Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் பலாக்கொட்டையை வச்சு சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இந்த மாதிரி பலாக்கொட்டையை மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளியும் ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா மூணு பல் பூண்டு சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பலாக்கொட்டையை ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக புளி தண்ணி ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. வீட்டு மசாலா பவுடர் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பலாக்கொட்டை பார்த்திங்கன்னா நல்லா வேகணும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. நம்ம பலாக்கொட்டை இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி வந்திருக்கு. பலாக்கொட்டையும் வெந்துருச்சு. இந்த மாதிரி அமுக்கி பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கருவாடு ஆட் பண்ணிக்கிறணும். கருவாடு நல்லா சுடு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கருவாடை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணால் போதும். சூப்பரான பலாக்கொட்டை கருவாட்டு குழம்பு ரெடி. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு வீடியோ சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.